இன்றைய ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையை பயன்படுத்தி நாடெங்கிலும் உள்ள முருகன் ஆலயங்களில் மக்கள் தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்தி வருகின்றனர். இன்று காலையில் சில முதன்மை ஆலயங்களில் கொண்டாடப்பட்ட தைப்பூச தின கொண்டாட்டத்தை Bernama Seithigal கண்டறிந்தது. சிலாங்கூர் கோலஸ்லாங்கூரில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்திலும் தைப்பூசம் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இவ்வாண்டும் காலையில் சுமார் ஐயாயிரம் பேர் ஆலயத்திற்கு நேர்த்தி கடன்களை செலுத்த திரண்ட வேளையில் காவடிகளை விட பால் குடங்களே அங்கு அதிகமாக காணப்பட்டன. மலாக்காவில் பத்துபரண்டாம் ஸ்ரீ சுப்பிரமணியர் தேவஸ்தான கோவிலில் இவ்வாண்டு தைப்பூச கொண்டாட்டத்திற்கு அவ்வட்டார இளைஞர்கள் தொண்டூழியர்களாக உதவியுள்ளனர். தங்களின் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றும் பக்தர்களுக்கு குடிக்க பானங்களை கொடுத்து கோயிலுக்கு உதவும் வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டதாக ஆலய தரப்பு கூறியது. ஜோஹரில் உள்ள அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலயம் தைப்பூசத்தை முன்னிட்டு அதிகாலை முதலே பக்தர்களால் நிரம்ப தொடங்கியது. அருளும் நலனும் வேண்டியும் தங்களது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி பக்தர்கள் முருகனை வழிபட்டனர். இவ்வாண்டு தைப்பூசத்திற்கு சுமார் ஐம்பதாயிரம் பேர் வருகை தருவார்கள் என்று ஆலய தரப்பு எதிர்பார்க்கிறது.
தைப்பூசம் வந்து இந்த கோயிலில் வந்து ஜோகூரில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது மக்கள் இங்கே வருவாங்க. இங்கே வந்து தைப்பூசத்துக்கு வந்து மக்கள் வந்து நேர்த்தி கடன் எல்லாம் செலுத்துவாங்க, பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க.
இங்கே ஜேபிக்கு வந்து இதான் என்னோடய மொதல் வருஷம் இங்கே தைப்பூசத்தில் இங்கே வந்து பால் செலுத்துறது. இங்கே வந்து பால் செலுத்துறது ஒண்டி இல்லை, இங்கே நிறையா பேர் வந்து சுற்றி பார்க்கவும் நிறையா பேர் வருவாங்க. நிறையா பேர் வந்து இங்கே சுற்றி பார்த்துட்டு இந்த கோயிலோட அருளை க கிடச்சி நிறையா பேர் நிறையா வெற்றியெல்லாம் அமைஞ்சிருக்காங்க.
From the beginning itself நான் இந்த கோயிலுக்கு தான் வந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் பினாங்குலேருந்து வந்த நாள்லேருந்து, சிங்கப்பூரில் வேலை கிடச்சதுலேருந்து நான் இவரை தான் வந்து வணங்கிக்கிட்டு இருக்கேன். அதுலேருந்து எனக்கு நிறையா நன்மைகள் கிடச்சிது.
நிறைவாக கெடா அலோஸ்டாரில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் பின்னிரவு தொடங்கியே பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இதனிடையே கிடா சுங்கைப்பட்டாணியில் உள்ள கோலகட்டில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் நடைபெற்ற தைப்பூச கொண்டாட்டத்தில் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளின் வருகை சற்று அதிகமாகவே காணப்பட்டது. தைப்பூச கொண்டாட்டத்தை காண பினாங்கிலிருந்து இன்று காலை தமது நான்கு நண்பர்களுடன் வந்ததாக ஜெர்மனியைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு வயதான யுட்டே கூறினார்.
We are here, we are here for two months in Malaysia to see the country, to see this.
I cuma tengok nak sini punya culture macam mana. Ada I rasa colourful banyak sikit lah. So men boleh fahamikan dia punya culture. Yeah, that's all.
Pukul berapa tadi you start?
If ada free, saya akan datang mai shoot gambar. Ya.
Kira bukan kali pertama lah.
Kerana memang kita uh, duduk kat Malaysia banyak budaya. But saya rasa very interesting lah.
மேலும் தைப்பூச கொண்டாட்டத்தை புகைப்படங்களாக பதிவு செய்ய வந்திருப்பதாக தாய்லாந்தில் பணிபுரியும் கிடாவை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான வின்சென்ஷியா கூறினார்.